அடுத்த விளையாட்டு, கையில் இருக்கிற தண்டாவை மாற்றி மாற்றி பிடிக்கணும். என்ன, முப்பது செகண்டில் யார் அதிகமான தடவை பிடிக்கிறான்னு பார்க்கணும். நந்தகுமாரை நீங்கள் கார்த்தி எண்ணிக்கோங்க. நீங்கள் நந்தகுமார் எவ்வளோ செய்கிறாரு என்னங்க, நான் நிதிஷ் எண்ணிக்கிறேன். சவுதான் பாரத் மாதா கே குரு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. தபா நந்தகுமார் எவ்வளவு? கை தூக்கி சொல்லுங்க.
முப்பத்தி ஒன்று.
ஆ, கார்த்தி இவர் இருபத்தி ரெண்டு. பாரத் மாதா கி. அடுத்த விளையாட்டு, தண்டாவை கோஷ் தண்டா போல் மேலே தூக்கி போட்டு போட்டு பிடிக்கணும். குரு எண்ணிக்கோங்க. இவரது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஸ்தப. ஆ, கிஷோர் நீங்கள் எவ்வளோ கை தூக்கி சொல்லுங்கள்.
பதினாறு.
பதினாறு. மலைச்சாமி பாரத் மாதா கே.
பதினேழு.
எட்டு எடுத்துருக்கீங்க மலைச்சாமி, பதினேழு ஆக்கி எப்படிங்க திடீர்னு.